மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை என்பது நம்ம முன்னோர்கள் நம்மளை விட்டு சென்ற அழகான காலம்தான் சார். கொரோனா வரும்போதெல்லாம் எல்லாம் என்ன செஞ்சோம்? யாரும் இங்கிலீஷ் மருந்தை தேடி போகாமல் சீர தண்ணி குடிங்க. ஆனால் அதில் அந்த டாக்டர் சொன்னதான் சொல்லி வர்றேன், நேர்முறை எண்ணங்களோடு வாழ்ந்தாங்கல்ல. கொரோனாவில் கொத்து கொத்தாக மடிகிறாங்க சார். இங்கே 600 பேர், அங்கே 800 பேர், எந்த டிவியை போட்டாலும் செய்தி வரும். இதுக்கிடையில் ஒருத்தன் பதட்டப்படாமல் ஒரு இளைஞன் என்ன செய்கிறான், தன்னுடைய ஆளுக்கு மெசேஜ் பண்ணுறான். கொத்து கொத்தாக படிச்சுக்கிட்டு இருக்கான் சார் செய்தியில். என்ன போடுறான் தெரியுமா? ஊரெல்லாம் பரவுது கொரோனா, நான் உன் கனவுல வர்றேனா அப்படின்னு இருக்கான். பார்த்தீங்களா மேடம்? சிரிப்பு வருதா மேடம்? அது வரைக்கும் வந்துட்டா போதும். எனக்கு இங்கே திரும்புகிற பக்கம் 2-3 பார்வை. அந்த வகையில் இதுதான் சார், நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலையும் சிரிப்பது எதை வேடிக்கை நினைக்காங்க. தயவுசெய்து ஒரு தாள் ஐசுவாலில் ரொம்ப சீரியஸாக இருக்காருன்னு என்ன அர்த்தம்? அவர் வாழ்நாள் முழு சீரியஸாக இருக்காருன்னு அர்த்தம். புரியாத வெறப்பாக இருப்பார் அவர் சட்டையை விட. வாங்க நம்ம சண்முக ஹாஸ்பிட்டலுக்கு முத்து வர்றாரு சொல்லுங்களேன் சிலர்கிட்ட வந்து வந்தா ஏய் சிரிப்பு காட்டு வரையா காட்டி, ஏய் நாமளாம் சிரிச்சு அப்படின்பேன். உன் தலையில் மண்ணள்ளி போட்டேன், கரம் மண்ணா செம்மண்ணான்பேன். அப்படி ஆள்கிட்ட பழகுறத வெகு சீக்கிரம் நம்ம குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி நிரம்ப விஷயங்களை மேடையில் சொல்ல விருத்தாச்சலம் அருண் அவர்களுக்கு உற்சாகமான கரகோஷம் கொடுங்க.
பண்பாட்டின் பாதை TAMIL, கலாச்சாரத்தின் பாலம் TAMIL, விழிப்புணர்ச்சியின் விதை TAMIL, இசையின் இசை TAMIL, இதயத்தின் மொழி TAMIL, எல்லைகளற்றது TAMIL, என்றும் வாழ்வது TAMIL, நம்மின் ஈர்ச்சி TAMIL, நாவின் ஆட்சி TAMIL, தன்னம்பிக்கை TAMIL, தத்துவம் TAMIL, அரங்கம் போற்றும் TAMIL, அதிசயம் நிகழ்த்தும் TAMIL, நம் செயல்களெல்லாம் TAMIL, நம்மை வாழ வைப்பது TAMIL. TAMIL பேச்சு எங்கள் மூச்சு. தமிழுக்கு வணக்கம். தமிழை வாழ வைக்கும் சேலம் மனம் மாமன்றத்துக்கு சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்ல ஒரு பலத்த கைதல் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, போற்றுதற்குரிய நடுவர் என்னை போன்ற 90s கிட்ஸ்களின் மனதில் தன்னுடைய ஸ்டாண்டப் காமெடிகளால் இடம் பிடித்து இன்றைய 2K கிட்ஸ்களின் மனதிலும் ப்ராப்பர்ட்டி காமெடியால் இடம் பிடித்திருக்கிற மதுரை வீரந்தானே என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு அண்ணனுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் எனக்கு யோசிச்சேனே, சேலம் மனம் மாமன்றம் ஒரு அற்புதமான TAMIL அமைப்பு. ஒவ்வொரு முறையும் அவங்க அழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய TAMIL ஆர்வலர்கள். இத்தனை பேர் இருக்கும்போது ஏன் அண்ணன் இங்கே கூப்பிட்டாங்க நடுவரா அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் தான் புரிஞ்சுது, உலகத்தையே சுற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான். 100 நாடுகளுக்கு சென்றவர். அதெல்லாம் தாண்டி எத்தனையோ பேர் வந்து நகைச்சுவை சொல்லுவாங்க. யார் மனதையும் புண்படுத்தாத நகைச்சுவை சொல்லக்கூடிய ஒரே நபர் யாருன்னு பார்த்தா எங்கள் அன்பு அண்ணன் மதுரை முத்தவர்கள் தான். அவருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. சேலத்துக்கு பல்வேறு பெருமைகள் இருக்கிறது. சேலத்திற்கு கிடைத்த எத்தனையோ கொடைகளில் முக்கியமான ஒரு கொடை எப்படின்னு கேட்டால் யாருன்னு சொல்லுவோம்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள். அவரால் TAMIL இங்கே சேலத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும்போது அவருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்புக்குரிய அண்ணன் கலை அமுதன் அவர்கள் இங்கே வந்து அண்ணன் வெளியில் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் பார்வையாளராக வந்திருக்கிறேன். என்னை கூப்பிட்டு மேடையில் அப்பயே கௌரவப்படுத்திருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த மேடையில் பேசும் வைத்து அழகு பார்க்கிற அண்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் மதிப்பிற்குரிய நம்முடைய மதிப்பிற்குரிய குகை இலக்கிய நண்பர்களுடைய அமைப்பினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய சட்டமன்ற ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா ஒரு அற்புதமான தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது மகிழ்ச்சியும் மனநிறைவும் யார்கிட்ட இருக்குது?
பரவாயில்ல.
வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா, அதை தான் அந்த காலமா இந்த காலமா அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
தலைப்பை சொன்னக்காவே தம்பி கைதிட்டு
ஆமாம்,
சில TAMIL கவிதையில் மட்டன் மட்டன் 6 நிமிஷம் சொல்லிட்டு இன்னைக்கு தலைப்பு அப்படின்னு பின்னாடி திரும்பி இங்கே எழுதியிருக்காங்களான்னு பார்ப்பார். அந்த மாதிரி இல்லாமல் அழகு, சூப்பர்.
இந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் இப்போ எங்கண்ணே இருக்கு?
ம்,
அந்த கால வயல்வெளி காலத்தில் தான் இருந்திருக்குண்ணே. இப்போ எங்கே இருக்கு? எல்லாம் முதல்ல எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கும், நல்லா இருக்கும். இது கேட்க எவ்வளோ நல்லா இருக்கு. எங்கள் ஊர் விருத்தாச்சலம் சார். அங்கே போய் நான் கேட்குறேன் எப்படி இருக்கீங்கன்னு, ஒருத்தன் கூட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான். ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கிறேன்றான். ஏன் புண்ணியத்தில் நானே நல்லா இல்லை, நீ ஏன் நல்லா இருக்கணுன்ற மாதிரி இருக்கு. இன்றைய வாழ்க்கையில் அவ்வளோ வித்தியாசம்ண்ணே. ஒன்றும் இல்லை, வாசலில் டிரான்ஸ்ஃபார்ம் கம்மா இருக்குண்ணே.
உங்களுக்காக பரவாயில்ல, கொரோனா காலத்தில் எனக்கு ஃபோன் பண்ணாச்சே, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேன், இன்னமா இருக்கீங்க அப்படின்னு வாங்க.
ஆ,
ஆச்சரியம் அவங்களுக்கு. ஆ
இந்த காலத்துல எல்லாமே வித்தியாசண்ணே.
ம் ம்
டிரான்ஸ்ஃபார்ம் கம்பத்தில் வெளில எழுதி போட்டிருக்கானா, வரும்போது பார்த்தீங்களான்னு தெரியல, நான் பார்த்தேன்.
ம்
தொடாதே, மின்சாரம் 10,000 வாட்ஸ், தொட்டால் மரணம் நிச்சயம். அதோட முடிச்சா பரவாயில்லண்ணே.
ம்
அது கீழே தான் நம்மால் காமெடியாக பண்ணி வச்சிருக்கான். மீறி தொட்டால் காவல்துறையால் தண்டிக்கப்படுவீர்கள். அவன் தான் தொட்ட உடனே போயிடுவானே, அப்புறம் எங்கே போலீஸ் வந்து தண்டிக்கிறது?
ம்
இந்த காலத்தில் எவ்வளோ பிரச்சனைன்றீங்கண்ணே. ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு பரோட்டா பார்சல் வாங்க போனேனே.
ம்
போயிட்டு மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் 4 பரோட்டா பார்சல்னு சொல்லிட்டு ஓரமாக நிற்கிறேன். ஒருத்தர் புல்லட்டில் புடு புடு புடுன்னு வந்தார். வந்தவர் என்ன பண்ணாரு, அவரும் அதே பரோட்டா தான் பார்சல் சொன்னார். ஆனால் ஒரு வித்தியாசம், மாஸ்டர் 4 பரோட்டா நல்லா பிச்சு போட்டு சால்னா ஊற வச்சு பார்சல் கட்டுங்கன்னார். எனக்கு அது பார்த்த உடனே ரொம்ப ஆசையாகி போச்சு. ஓ, ஊற வச்சு கட்டினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல அப்படின்ட்டு நானும் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் அவர் சொன்ன அதே டைப்பில் எனக்கும் பரோட்டா பார்சல் கட்டுங்கன்னு ரொம்ப ஆசையாக வாங்கிட்டு போகிறேன். கீழே புல்லட் வண்டிக்காரர் நின்னார். அவர்கிட்ட போயிட்டு கேட்டேன், எஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் சொன்ன அதே டைப்பில் தான் நானும் பரோட்டா பார்சல் வாங்கியிருக்கேன் ஊற வச்சு, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்குறேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, யாருக்கு தெரியும், நான் எங்கள் வீட்டு நாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்றார்.
ஏ
அவர் நாய்க்கு வாங்கி போனால் எனக்குன்னு நினச்சி வாங்கிட்டு போயிருக்கேன். இந்த காலத்தில் எங்கே மகிழ்ச்சின்றது தான். இப்போ நான் சில விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேனே, மக்கள் நீங்கள் தான் கை தட்டி அதுக்கு உற்சாகப்படுத்த போறீங்க.
ம்,
அது உண்மைனா கை தட்டுங்க, சரிங்களா? சொல்கிறதுக்கு முடியாது ஐயா கை தட்டுறாரு பார்த்தீங்களா?
ஏன்னா அதுக்கு அடுத்து நம்பிக்கை இல்லாமல் தான்.
இது நான் சொல்றதுக்கு தேவையில்ல, நானே சொல்லி மாட்டிக்கிட்டேன். இப்போ நான் சில இதெல்லாம் சொல்கிறேன், உண்மைனா கை தட்டுங்க. மழை பெஞ்சா ஐ ஜாலி ஆற்றுல குளிக்கலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டா அது அந்த காலம். மழை பெஞ்சா ஐயையோ வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமே அப்படின்னு பயப்பட்டா அது இந்த காலம். எரும மாடு சைஸில் ஒரு நாயை வாக்கிங் கூட்டு போனா அது இந்த காலம். இருங்கடா அந்த எரும மாட்டையே நான் வாக்கிங் கூட்டு போறேன்னு கூட்டு போனா அது அந்த காலம். நாய் மனுஷனை பாதுகாத்தா அது அந்த காலம். மனுஷன் நாயை பாதுகாத்தா அது இந்த காலம். மரத்துக்கு நடுவே மனிதர்கள் வாழ்ந்தது அந்த காலம். மனிதர்களுக்கு நடுவே தான் மரங்களே வாழ்றது இந்த காலம். குருவி சவுண்டு கேட்டு எழுந்தது அந்த காலம். அலாரம் சவுண்டும் பொண்டாட்டி சவுண்டும் கேட்டு எழுந்தது இந்த காலம்.
அவசரத்துக்கு பைக் வாங்கினது அந்த காலம், ஸ்டைலுக்கு மட்டுமே பைக் வாங்குறது இந்த காலம். மானத்துக்கு சேலை கட்டினது அந்த காலம், ஓணத்துக்கு மட்டுமே சேலை கட்டுறது இந்த காலம். சுவற்றுக்கும் காது இருப்பது அந்த காலம், காது இருந்தும் சுவரா இருப்பது இந்த காலம். கிழிஞ்ச வேஷ்டியை தெச்சி போட்டது அந்த காலம், தெச்ச ஃபேண்ட்டை கிழிச்சு போடுறது இந்த காலம். வெத்தலை டப்பாவை திறந்து சாப்பிட்டது அந்த காலம், சாப்பிட்டதுக்கப்புறம் மருந்து டப்பாவை திறக்கிறது இந்த காலம். அந்த காலத்தில் காடுகளில் வாழ்ந்தோம், இன்ற காலத்தில் காடுகளில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற போது இப்படி அடுக்கிக்கிட்டே போனேன் நான்.
அவர் சொன்ன ஒரு நகைச்சுவை சார், நீங்கள் கவிதை நினச்சி உட்காந்துருக்கீங்க.
<laughs>
ஆனால் இந்த வேகம் இருக்கணும் ஒரு பேச்சாளர். எவ்வளோ அழகாக கடகடன்னு ஒரு 20 நிமிஷத்தில் பேச வேண்டிய தகவலை உடனே சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் வேணும். ஆமாம், பாராட்டு பாராட்டு. ஏன்னா அவர் நாளைக்கு இன்னும் பெரிய பேட்டியாளராக வரும்போது இந்த மாதிரி நான் சண்முக ஹாஸ்பிட்டல் அரங்கத்தில் பேசின அங்கே கிடைச்ச கைதட்டல் தான் இனி இந்த அளவுக்கு ஒரு பேச்சாளரை கொண்டு வந்திருக்குன்னு அவர் சொல்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணம்.
சேலம் மக்கள் எப்பொழுதுமே உற்சாகப்படுத்தல அவங்களுக்கு நிகர் அவங்க மட்டும்தான்.
ம் ஆ
ஏன்னா அங்கேருந்த ஒருத்தர் தான் இங்கே ஏற்றி விட்டுருக்கீங்க. ஏன்னா எங்கள் ஊர் விருத்தாச்சலமாக இருந்தாலும், என் தாய் வீடு விருத்தாச்சலமாக இருந்தாலும், புகுந்த வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் தான் நான் உரிமையாக சொல்லுவேன். நான் இங்கே தான் படித்தேன் அப்படின்ற போது அற்புதமான மக்களுக்கு பெரிய நன்றியை திருப்பியும் தெரிவித்துக் கொண்டு, அந்த காலத்துலலாம் இப்போ 1000 சூப்பர் ஹீரோ வரலாம், யார் யாரோ ஹீரோன்னு வராங்க.
ஆ
ஆனால் அந்த காலத்தில் ஒரே ஒரு ஹீரோ தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர், சக்திமான் அப்படின்னு வரும்போது அது கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு தெருக்குள்ளேயும் ஆடி கார் 10 கார் போகுது, சந்தோஷம் இருக்குதா? ஆனால் அந்த காலத்தில் ஒரே ஒரு அம்பாசிடர் கார் தெருக்குள்ளே வரும்போது எவ்வளோ சந்தோஷப்பட்டோம், எவ்வளோ மகிழ்ச்சி இருந்துச்சு.
ம்
இன்றைக்கெல்லாம் 2000 ரூபா செல்லாமல் போகுது, 500 ரூபா கலரை மாற்றுறாங்க, 100 ரூபா நோட்டை கலரை மாற்றுறாங்க. அன்றைக்கெல்லாம் எங்கள் பாட்டி தாத்தா கொடுத்த 10 பைசா அது இப்போ செல்லாது. ஆனால் அப்போ அதில் எவ்வளோ பொருட்கள் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்.
ம் இந்த ஒரு மேடையில் ஐயாவுக்கு 2000 தாள்லே மாலை போட்டாங்க. வீட்டுக்கு வர்றாரு, அன்னைக்கு தான் 2000 தாள் செல்லான்னு போச்சு. அதனால் சிலீர் குபீர்னு வர்ற சந்தோஷம் குபீர்னு காணாமல் போயிடும். அதனால் பெருசாக நம்ம சோர்வடையவே கூடாது. ம் ம்
இப்போ நான் கையில் நான் ஸ்மார்ட் வாட்சுன்னு கட்டிருக்கேனே, இது சார்ஜ் போடல, இது இப்போ எரியாது, யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனாலும் ஒரு பந்தாவை கட்டுறோம். ஆனால் அந்த காலத்தில் எல்லாருமே ஒரு வாட்ச் கட்டணும். என்ன தெரியுமா? தென்னை ஓலையில் கட்டிருப்போம், அதில் மணி பார்க்க முடியாதுன்னு தெரியும், அது தெரியும். ஆனாலும் கலெக்டர் மாதிரி பெருசாக 10 நிமிஷம் கூட எடுத்து பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மகிழ்ச்சி இருக்குமா? இன்றைக்கி இவ்வளோ ஏங்க ஏடிஎம், யூபிஐ, ஜிபே என்னென்னமோ வந்துருச்சு. என்ன சொல்கிறாங்க? உங்கள் அக்கௌண்ட்டில் 10 ரூபாய் வரவு வைக்கப்பட்டதுன்னு டீ குடிச்சா கூட ஜிபே பண்ணுறோம். ஆனால் அன்னைக்கு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ஒரே ஒரு சின்ன முந்தானையில் பார்த்தீங்கன்னா சின்ன பை வச்சுருப்பாங்க. அந்த பையிலேருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி இன்றைக்கி நமக்கு வச்சிருக்க அவ்வளோ காசில் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் அது ஆகப்பெரிய கேள்விக்குறி தான். இவ்வளோ ஏன் நம்ம எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு கலர் டிவி இருக்குது. அன்றைக்கி எல்லார் வீட்லையும் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இருந்தது. எத்தனை வீட்டில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருந்துச்சு? கை தூக்கலாம்.
இப்போ எல்லா வீட்லையும் டிஷ் வச்சிருக்கீங்க, அப்போ என்ன இருக்கும்? ஆண்டனா கொடக்கம்பி மாதிரி வீட்டுக்கு மாடியில் வச்சிருப்பான் சார். அது அம்மா பெருசாக இருக்கும். அதில் கொடுமை என்ன தெரியுமா? அப்போ கிரிக்கெட் மேட்ச் பார்ப்போம். இப்போ ஐபிஎல் பார்க்குறோமே, என்ன பெரிய சூதாட்டம், எல்லா விஷயமும் நடக்குது. ஆனால் அப்போ கிரிக்கெட் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ இங்கிலாந்து நைஜீரியாவும் கிரிக்கெட் விளையாண்டாங்க. அப்போ நைஜீரியா கிரிக்கெட் விளையாண்டாங்க. இங்கிலாந்துக்காரங்க வெள்ளையாக இருப்பாங்க, நைஜீரியாக்காரங்க கருப்பாக இருப்பாங்க. TV black and white TV. Brightness அதிகமாக வச்சா இங்கிலாந்துக்காரன் தெரிய மாட்டான், பிரைட்னஸ் கம்மியாக வச்சா நைஜீரியாக்காரன் தெரிய மாட்டான். இந்த மேலே இருக்க ஆண்டனா ஆடிச்சுன்னா ரெண்டு பேருமே தெரிய மாட்டாங்க. ஆனால் அப்போ வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியே இருக்குது, அவ்வளோ பிரச்சனை. விளம்பரத்தில் சொல்கிறானே, பழைய பொருள் விற்கிற விளம்பரம், OLX அவன் சொல்கிறான், வித்துடுங்க வித்துடுங்க, உங்கள் தீபாவளிக்கு எல்லாத்தையும் வீட்டில் வித்துடுங்க அப்படின்றான்.
ம் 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 அது நீங்கள் சொன்னது தீபாவளி தாங்க பெரிய விஷயம் சார்.
வித்து நடுவில் பிச்சை எடுக்கிறதா நாங்கள், இதில் எங்கே பெரிய மகிழ்ச்சி இருக்க போகுதுன்றது தான். அதெல்லாம் தாண்டி
இந்த தீபாவளிக்கு அது சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. டம்முன்னு ஒரு சத்தம். இந்த வீட்டுக்காரங்க பெரிய பகுமானம், சிங்கப்பூர் காசு வருதுல்ல, எந்த வண்டி வெடி வெடிக்கிறாங்க இவர். அவன் பாவம் வீட்டில் சிலிண்டர் வெடிச்சு கதறி கிடக்காங்க. இவன் பாராட்டிக்கிட்டு இருக்கான் சார் வெடின்னு. எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆ.
அதுவும் இந்த